திமுக கூட்டணி கட்சியான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சூரியமூர்த்தி சாதி வெறியோடு பேசிய பழைய காணொலியானது சமூக வலைதளங்களில் பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக பிச்சைக்காரன் பிச்சைக்காரனாக தானே இருக்கணும், எஜமானாக முடியுமா என்றும், எங்கள் சாதி பெண்கள் அவர்கள் குழந்தைகளை சுமந்தால் தாயோடு சேர்த்து கருவோர்ப்பம் என சர்ச்சையாக பேசியதற்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். குறிப்பாக இது போன்ற சாதி வெறி பிடித்தவர்களை சிறைக்கு அனுப்பாமல் எம்பி சீட்டு கொடுத்து நாடாளுமன்றம் அனுப்புவதுதான் விடியல் ஆட்சி என முதல்வர் ஸ்டாலினை விமர்சித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து சாதி வெறியோடு பேசிய திமுக கூட்டணி வேட்பாளரை முதல்வர் ஸ்டாலின் நேரில் அழைத்து வாழ்த்து தெரிவித்த புகைப்படமானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. முதல்வர் ஸ்டாலினின் இந்த செயலுக்கு திமுக தொண்டர்களை ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் இது குறித்து கருத்து தெரிவித்த Savukku Shankar, தந்தை பெரியார் முகத்தில் முதல்வர் ஸ்டாலின் காரி உமிழ்ந்ததாகவும், திமுகவினரை மயிரா கூட மதிக்காத முதல்வர் ஸ்டாலினுக்கு மலர் கொத்தை கொடுத்து பாராட்டிய சாதியவாதி வேட்பாளர் என ஸ்டாலினை வெளுத்து வாங்கியுள்ளார். மேலும் தான் சாதி வெறியோடு பேசியது குறித்து விளக்கம் கொடுத்த திமுக கூட்டணி வேட்பாளர் தான் பேசியது தவறென மன்னிப்பு கேட்காமல் தான் அவ்வாறு பேசவே இல்லை என்றும் எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டே போலியான வீடியோக்களை பகிர்ந்து வருவதாக விளக்கம் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது.